இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்று நானே ரொம்ப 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 கோபத்தோடும் வலியோடும் வேதனையோடும் இருக்கேன். என்னுடைய வலியும் வேதனையும் என்னென்னா, இந்த சினிமா துறையில் எழுத்தாளர்கள், கதை விவாதங்கள், ஒரு படம் இயக்கிய இயக்குநர்கள், இவர்களெல்லாம் மீண்டும் போய் வேற ஒரு படத்தோட கதை விவாதத்துக்கு இந்த மாதிரியான வேலைகளுக்கு போய் நிற்கும் பொழுது அவர்களுக்கான ஊதியங்களை கேவலப்படுத்தி அவங்கள போய் கெஞ்ச வச்சு கதற வச்சு அந்த மேனேஜர்ஸ் பண்ணுற டிஸ்டர்பன்ஸ் இருக்க சைக்காலஜிக்கலாக ரொம்ப வலியாக இருக்குது. எழுத்துகிறவன் அவ்வளோ மடையனா, அவ்வளோ அருவருப்பானவனா எனக்கு புரியல, உண்மையிலே புரியல. இந்த சினிமாவோட கோணம். ஒரு எழுத்தாளருங்கிறத அவ்வளோ கேவலமாக இருக்குது. அதனால தான் கரெக்டாக சொல்லியிருக்கான் குட் நைட் மோகன், அந்த ஹீரோ மணிகண்டன். இங்கே டீயும் வடையும் கொடுக்குறவனுக்கு கொடுத்து அவங்ககிட்டேருந்து கண்டென்ட்டோ இதுவோ பார்த்துருந்தாங்கன்னா டைரக்டர்ஸ் சொல்லலை, இயக்குநர்கள்லாம் டீசெண்டாக இருக்காங்க. தயாரிப்பு நிறுவனங்களில் இருக்கிற மேனேஜர்ஸு நாங்களாம் என்னவோ பிச்சை எடுத்துக்கு வந்த மாதிரியும் வேறு வழி இல்லாமல் வந்து நிற்கிற மாதிரியும் இருக்குது. சார், நேற்று வந்து படைத்தலைவன் ஒன்றும் இல்லை சார். விஜயகாந்த் ரசிகன் மட்டும் நூறு பார்த்துட்டு இருக்கான், மற்றவனுக்கு எவனுக்கும் பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை, ஒன்றும் இல்லை. நேற்று வந்து மற்ற சின்ன படங்கள் இதெல்லாம் ஒரு 3 கோடி 4 கோடி ரிலீஸில் ஒரு கோடி கணக்கில் போடுறேன் தொலைக்கிறேன். ஆனால் ஏன்டா இப்படி படுத்துறீங்க எழுத்தாளர்களுக்கும் ஒரு படம் இயக்கியவர்களுக்கும்? நானே இன்று இந்த வருத்தத்தோடு சொல்கிறேன், இந்த சினிமாவில் எவன் ஒருத்தன் வேர்வை சிந்தி அந்த படத்துக்காக அர்ப்பணித்து கதை பேசுகிறானோ, ஸ்கிரிப்ட் தயா சினிமா, கதை திரைக்கதை வசனம் தயா சினிமா, அதுக்காக உழைக்கிறவனை மரியாதை இல்லாத இந்த சினிமாவுக்கு இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் தமிழ் சினிமா உருப்படாதையா, உங்களை திருத்தவே முடியாதையா. ஃபஸ்ட்டு அந்த மேனேஜர்ஸ்க்கு அறிவுரை செலுத்தணையா, இவனுக்கு தாயா தூணு, இவனுக்கு தாயா பில்லர்ஸ், இந்த ஸ்க்ரீன் டேக்காக டிஸ்கஷனுக்காக வர்றவங்க தாயா பில்லர்ஸ்ன்ட்டு புரிய வைக்கணுங்க முதல்ல. மற்ற நடிகருக்கு எடுத்து போய் கொடுப்பிய, நடிகன்கிட்ட பேரம் பேச முடியுமா இந்த இதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட போக முடியுமா? அந்த நடிகன் என்னதான் ஏன் தக்லை போட வேண்டியது தானே, நடிகன் தானே நடிச்சிருக்கானுங்க, கமலஹாசன் நடிச்சிருக்கான், சிம்பு நடிச்சிருக்கான், த்ரீஷா இருக்குதுன்ட்டு ஓட வேண்டியது தானே. கதை திரைக்கதை வசனம் தயா முக்கியம் ஒரு சினிமாவுக்கு. அதுக்காக உயிரை கொடுத்து உழைச்சி அந்த படம் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற நாலேஜ் பீப்புள்ஸோட வேணாம், ரொம்ப வலியாக இருக்குது. இதெல்லாம் நாங்கள் எதுக்கு வெளியில் கொட்டுடுவோம்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற பொங்கலோட சார் இந்த காலையில் வீடியோவில் சொல்கிறேன், இந்த சினிமாவில் பயணிக்கிறதுக்கு ஒரு காலத்தை நான் வெறித்தனமான காதலாக இருந்தேன். இப்போ நான் சந்திக்கிறேன் பாருங்க சில அனுபவங்கள்லாம். இன்னும் அதாவது உழைப்புக்கு வேலை கிடைக்குது, வேலையை கொடுக்குற இயக்குனர் கூட அற்புதமான மனிதர்களாக இருக்காங்க. ஆனால் இந்த இது உழைத்த ஊதியத்தை வாங்கிறதுக்கு போய் நான் கையை கட்டி நிற்கிறேன் பாருங்க. இந்த அனுபவங்கள் தான் எங்களுக்கு வெறுப்பாக இருக்குது, அவ்வளோ கேவலமாக இருக்குது. நாங்கள் போய் இப்போ பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்க வேண்டிய இருக்குது உங்ககிட்டலாம் போயிட்டு போகிறோம் சார் சினிமா.